அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? அதை யாரும் நம்மகிட்ட தட்டி பறிக்க முடியாது. ஏனென்றால் நாம் எப்பொழுதும் இறைவனை நாடுகிறோம், தேடுகிறோம், அவருடைய வார்த்தை கேட்டு அதன்படி செயல்பட நினைக்கிறோம். அப்படி நினைக்கும் போது அவர் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக இருக்கிறது இல்லையா? இன்னைக்கு அவர் என்ன இறை வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 8 இறை வார்த்தை 29-32 முடிய. அவர் கடலுக்கு எல்லை ஏற்படுத்தி அந்த எல்லையை கடல் நீர் கடவாதிருக்கும்படி செய்தபோது, பூவுலகிற்கு அவர் அடித்தளமிட்ட போது நான் அவர் அருகில் அவருடைய சிற்பியாயிருந்தேன். நாள்தோறும் அவருக்கு மகிழ்ச்சியூட்டினேன். எப்பொழுதும் அவர் முன்னிலையில் மகிழ்ந்து செயலாற்றினேன். அவரது பூவுலகில் எங்கும் மகிழ்ந்து செயலாற்றினேன். மனித இனத்தோடு இருப்பதில் மகிழ்ச்சி கண்டேன். எனவே பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள். என் வழிகளை பின்பற்றுகின்றோர் நற்பேர் பெற்றோர். Praise the Lord. ஏனென்றால் ஞானத்தை பெறுவோர் நற்பேர் பெற்றோர். பூவுலகை படைக்கும் போதே நான் மகிழ்ச்சியூட்டினேன் என்று சொல்லும்போது அப்போ பாருங்க, ஆவியானவர் எல்லா வகையிலையும் எல்லா விதத்திலும் நமக்கு நன்மை செய்கிறார். இவ்வுலகை இறைவன் படைத்து நம்மிடம் தந்திருக்கிறார். நாம் என்ன செய்தோம்? இவ்வுலகத்தில் ஏதாவது ஒரு மரத்தை நட்டி அதன் மூலமாக நாம் பயன்பெற்றோமா? ஏதாவது ஒரு மனித இதயத்தை தொட்டு அதன் மூலமாக இறைவனுக்கு ஒரு நிறைவளித்தோமா? யாருக்காவது ஒரு ஆளுக்கு நன்மை செய்தோமா? அப்படி நாம் இதையெல்லாம் செய்திருந்தோம் என்றால் நாம் நற்பேர் பெற்றவர்கள். Praise the Lord. ஏனென்றால் செய்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? ஏழை எளியோருக்கு உதவுபவர்கள் இருக்கிறார்கள், வறியோர்களை கைதூக்கி விடுபவர்கள் இருக்கிறார்கள், கடன் சுமையால் வாடுபவர்களுக்கு அவர்களை ஆற்றுப்படுத்தி அவர்களை தேற்றுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு விதமான தேற்று பணியே இறைவனுடைய பணிதான். அந்த பணியை நாம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. அதான் இறைவன் நம்மளை நற்பேர் பெற்றவர் என்று சொல்லும்படி நாம் இருக்கிறோம் என்றால், ஆம், நீ என்னுடைய மகள், நீ என்னுடைய மகன் என்று அவர் சொல்லுகிறார் என்றால் நாம் நற்பேர் பெற்றவர் தான். ஏனென்றால் இறைவனுடைய வழிகளை நாம் பின்பற்றுகிறோம். இறைவனுடைய வழிகளை பின்பற்றி அதை பிறருக்கு எடுத்துச் சொல்லுகிறோம். அப்படி இந்த பிறருக்கு எடுத்து சொல்லும் போது அதில் அவர்கள் நன்மை அடைகிறார்கள் இல்லையா? இப்போ நாம் பிறருக்காக ஜெபிக்கின்ற போதும் ஒரு நன்மை தானே இல்லையா? அவர்கள் நம்மிடம் வந்து ஒரு விண்ணப்பத்தை கொடுக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். நாம் கூடி ஜெபிக்கிறோம். ஒருவர் இருவர் ஜெபித்தாலே அந்த ஜெபங்கள் கேட்கப்படும். கூடி ஜெபிக்கும் போது கேட்கப்படாதா? கேட்கப்படும். அதுவும் விசுவாசத்தோடு ஜெபிக்கின்ற ஜெபங்கள் கேட்கப்படாதா? கேட்கப்படும். அப்படி விசுவாசத்தோடு ஜெபிக்கின்ற ஜெபங்கள் அனைத்துமே விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்படும். உடனடியாக நமக்கு பதில் கிடைக்கும். உடனடியாக கிடைக்கவில்லையா? காத்திருக்க வேண்டும் பொறுமையோடு. ஆண்டவரே, நீர் பதில் தரும் வரைக்கும் நான் உம்மையே நோக்கியிருக்கிறேன். எப்படி நோக்கியிருக்கிறேன்? தலைவனின் கண்களை பணியாளன் கரங்கள் எதிர்நோக்கி காத்திருப்பது போல் இறைவா உம்மை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் என்று நாம் காத்திருக்க வேண்டும். இவ்வுலகில் வாழ்கிறோம் அல்லவா? இவ்வுலக வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான பொருளாதாரம் வேண்டும். பொருளாதார நெருக்கடியில் நாம் இருக்கிறோம். வருமானம் இல்லை, தொழில் இல்லை, ஆனால் தேவைகள் நிறைய இருக்கிறது இல்லையா? ஆனால் அனைத்தையுமே அவரிடம் ஒப்படைக்கும் போது நமக்கு முடிவு சொல்பவர் அவர்தான். நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நமக்கு தருபவரும் அவர்தான். அப்போ அவர் தருகின்றவரிடம் நாம் நம்மை முழுமையாக ஒப்படைக்கும் போது எல்லாமே நமக்கு நிறைவாக இருக்கும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்லவரே, எங்களை முழுமையாக நீர் அறிந்தவர். எங்களிடம் என்ன இருக்கிறது என்பது எல்லாமே உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து ஆமாண்டவரே எங்களை தெளிவாக நீர் வழிநடத்தி செல்ற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. உள்ளத்தை ஊடுருவி பார்ப்போர் நீர் ஆண்டவரே. நீர் நாங்கள் எதையாவது மறைக்கலாம் ஆண்டவரே, ஆனால் உம்மிடம் மறைக்க முடியாது. என்றால் நீர் உள்ளத்தை ஆமாண்டவரே ஊன்றி பார்க்கிறீர். எங்கள் மறைந்த அனைத்து ரகசியங்களையும் நீர் கண்டுகொள்கிறீர். அதனால் உம்மிடம் நாங்கள் எப்பொழுதும் உண்மையாக இருக்கும்படி நீர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.